உனக்கொண்ட காரி குத்துற கண்ணால கொன்னுதான் போறாளே, நாம் வாயில் படுக்கல நோயில் கிடக்கிற காரணம் யாருங்க, கேரளத்து தாரலுதானுங்க. கோணக்கொண்ட காரி குத்துற கண்ணால கொன்னுதான் போறாளே, நாம் வாயில் படுக்கல நோயில் கிடக்கிற காரணம் யாருங்க, கேரளத்து சாரலுதானுங்க.
நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், ஆடுகளம் வந்து மதுரை தன்மையோடு இருக்குன்னா அதுக்கு 80% காரணம் விக்ரம் தான் அப்படின்னு நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். அண்ட் அதே மாதிரி அந்த படத்தில் ரொம்ப ரசிக்கப்பட்ட பல விஷயங்கள் வந்து விக்ரமுக்கு சொந்தமானது தான். உதாரணம் சில டயலாக்ஸ் மட்டும், இந்த நாங்கள் சுனாமிலே ஸ்விம்மிங் போடுவோம் அந்த டயலாக் எல்லாம் அவர் எழுதின டயலாக் தான். அதுக்கப்புறம் வந்து அந்த ஒத்த சொல்லால டான்ஸ் மூவ்மெண்ட்டுக்கு சொந்தக்காரர் வந்து விக்ரம் தான். அது அவருடைய மூவ்மெண்ட் தான். அது அவர் பண்ணது தான். அந்த லுங்கி எடுத்து ஆடின அந்த ஸ்டெப், அந்த லுங்கி டான்ஸ் அப்படின்றதுக்கு சொந்தக்காரர் வந்து அவர் தான்.
பேர் என்னப்பா?
பார்த்திபன்.
என் தம்பி சிங்கம்ல சீறி பாஞ்சிருப்பான்ல.
என் மாமே சிங்கம், அவர் தாட்டி யாருக்கு வரும்?
யார் மாப்பிள்ளவன்? புது பணக்காரனா?
நான் தான் பெரிய மனுஷன்.
விக்ரம் சுகுமாரன் என்னுடைய பிள்ளைகளில் ஒருவன் என்பதில் எனக்கு கர்வம் இருக்கிறது. எனது தோட்டத்தில் விழுந்த விதைகள் நல்ல விதைகளாக இருந்தன. அதனால் அதுக்கு கொஞ்சம் நீர் விட்டதுமே அவைகள் செழித்து வளர்ந்து பயன் தர ஆரம்பித்தன. அப்படித்தான் நான் நினைத்துக் கொள்கிறேன். நான் அவர்களை உருவாக்கவில்லை, அவர்களாக உருவாகி கொண்டார்கள். குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்த பிள்ளைகள் குழந்தை பெற ஆரம்பித்து விட்டால் தாய் தகப்பன் குழந்தை வருவதை நிறுத்தி கொள்வார்கள் என்பது அது எங்கள் கிராமத்து பழக்கம். ஆனால் அவங்களும் குழந்தை பெற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கும் இன்னும் வீரியம் விரைப்பாகத்தான் இருக்கிறது. படைப்பு ரீதியான வீரியம் விரைப்பாக இருப்பதால் நானும் குழந்தை பெற்றுக் கொண்டு தான் இருக்கிறேன். அது நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று சில சமயங்களில் படும். அது நிறுத்தி கொண்டால் என்னுடைய மூச்சு நின்றுவிடும் என்பதும் எனக்கு தெரியும். அதால் நிறுத்தி கொள்வதில்லை.
செவத்த பிள்ளைய கட்டினாதான் ஜென்ரேஷன் கரெக்டாக இருக்குன்றாங்க.
கலர்ல என்னடா இருக்கு, கட்டி வாழ்றதுல தான் இருக்கு.
அந்த புள்ளிக்கும் இஷ்டம்தான்.
உங்கள்கிட்ட சொல்லுச்சா?
எனக்கு பெருமை என்னென்னா, ஒரு கலாச்சார பதிவு என்பது புஸ்தகங்கள் வாயிலாகவோ இல்லை இந்த மாதிரி ஊடகங்கள் வாயிலாகவோ ஒரு பதிவு வேணும். அது என் மண்ணை சமீப காலமாக எல்லா இளைஞர்களும் நுகர்ந்து ஆசைப்பட்டு அங்கே போய் அதை பதிவாக செய்கின்ற பொழுது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அது நான் I can proud myself that my soil is so good. ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு அடையாளம் இருக்கு. அந்த அடையாளத்தை தான் இப்போ நீங்கள் ட்ரைலரை பார்த்தோம்னா விக்ரம் சுகுமார் அப்படின்னாங்க. அதேமா நம்ம ஊர் பக்கம் தான் நீ சரி தெரியுது. ஒரு வில்லேஜ் படத்துக்கு ஒரு நாகரிகமான பசங்களை கொண்டு திணிக்கணும், அது ஒரு பெரிய இது லாங்குவேஜ் முதல் கொண்டு. அதே மாதிரி இந்த பொண்ணு Oviya எனக்கு இங்கே பார்க்கும்போது தான் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, நடிகை மாதிரி இருக்கு. பொதுவாக படம் பார்க்கும்போது பக்கத்து வீட்டு பிள்ளையை பார்த்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்குது, ப்ளசண்ட்டாக. இங்கே பார்த்தா ஆர்டிஸ்டாக இருக்குது. அதில் பார்க்குற Oviya தான் எனக்கு பிடிக்கும். But it's good, very soft. And அது எல்லாம் அந்த சர்க்குணம் படத்துலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே வரும்போது நம்ம யோசித்தேன், இது வேறையும் ஒன்று, அதுதான் நான் சரி.
கோணக்கொண்ட காரி குத்துற கண்ணால கொன்னுதான் போறாளே, நான் வாயில் படுக்கல நோயில் கிடக்குற காரணம் யாருங்க? கேரளத்து சாரலுதானுங்க.
என் குருநாதர் இருந்து எங்கள் அந்த யூனிவர்சிட்டியிலேருந்து வந்த எல்லா சீனியர்ஸும் அவங்க பேரை காப்பாற்றிட்டாங்க. எங்கே இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்களாம் நான் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. நானும் கண்டிப்பாக அந்த பேரை காப்பாற்ற முயற்சி செய்திருக்கிறேன். அப்புறம் அந்த படத்தின் கதை, அது தேனி பேக்ட்ராப்பில் தேனி மாவட்டம். தேனி மாவட்டம்னாலே அதில் உள்ள கடைசி ஒரு மனிதனுடைய ஆட்டிடியூடு என்ன இருக்கும், கதை, அதை பற்றின லைஃப் ஸ்டைலு, அதுங்க தெரியாத அக்கு வேறு ஆணி வேறையாக பிரித்து போட்டு இருந்தவர் அது எல்லாத்துக்குமே தெரியும், பாரதிராஜா சார். அவங்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, அது ரொம்ப மெனக்கெட்டு இதுக்காக முயற்சி பண்ணியிருக்கோம். இது ஒரு கல்ச்சர் ஓரியன்டான ஒரு கதை, அந்த மண்ணிற்கான ஒரு கல்ச்சர் ஓரியன்டான கதை தான்.
கோணக்கொண்ட காரி குத்துற கண்ணால கொன்னுதான் போறாளே, நான் வாயில் படுக்கல நோயில் கிடக்கிற காரணம் யாருங்க? கேரளத்து சாரலுதானுங்க.